தறி தொழிலாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குற பதிவு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் பாஸ்கரா தறி ஒரு அற்புதமான தறி நமக்கு விற்பனைக்கு உள்ளது. இதில் வந்து பிரித்திங் மிஷின் இருக்குது. அதாவது நல்ல தரமான தறி, விண்ணமில்லாத தறி, தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் சுத்தமான தறி. இதை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு யாருக்கும் எந்த செலவும் இல்லாத ஓட்டலாம். நானூறு ஊசி செக்காடு மிஷினோடு இருக்குது. நல்ல தரமுள்ள மோட்ரு, தரமான பெட்டி மிஷின், தரமான தறி, தரமான மிஷின். இந்த ஒரு அற்புதமான தறி, ரேட்டு குறைவான விலையில் தரேன். இந்த தறி பிடிச்சிருக்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வியாபாரம் வேணும்னு எடுத்துக்கலாம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தறி தாரமங்கலம் ஏரியாவில் இருக்குது. அதாவது சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவையும் போல் பல பதிவுகள் நம்ம நிறையா தறி இருக்குது, நிறையா த பதிவு போடுவோம். உங்களுக்கு எந்த தறி பிடிக்குதோ அந்த தறி கேளுங்க. அதுக்கு அந்த தறி இப்போது வந்து எனக்கு என்ன ரேட்டு என்ன அப்படின்றது நம்ம ஃபோன் பண்ணுங்கள், பேசுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.